கர்சன் வங்காளத்தை பிரித்ததில் ஒரு நன்மை என்னவென்றால் அதற்கு பிறகுதான் இந்த நாட்டில் நமக்கு சுதந்திரம் வேண்டும் என்ற உணர்வே வந்தது அதுவரையில் சுதந்திரத்தை யாருமே விரும்பல இருளடை இந்த நாடு எவரோ சொல்ல அந்த இழிவும் ஒரு பெருமை என்று எண்ணி வாழ்ந்தார் என்று மகாகவி பாரதி எழுதுகிறார் உங்க நாடே வெறும் குட்டிச்சாரான நாடுனா அதுவும் ஒரு பெருமைன்னு எண்ணி வாழ்ந்தோம் நாம் இருக்கும் நாடு நமது என்பதறிந்தோம் அது நமக்கே உரிமையாம் என்பதறிந்தோம் மகாகவி பாரதி இவன் வேற ஒருத்தர் நாட்டில் நாம் இருக்கிறத நினைச்சிட்டு வாழ்ந்துட்டு இருந்தாங்க ஆனால் த கிரேட் பெங்கால் டிவைடு வந்த பிறகுதான் இந்த தேசத்தினுடைய சுதந்திர காற்றே அடிக்க ஆரம்பித்தது அந்த காலகட்டத்தில் அந்த கர்சன் என்ன சொல்லிட்டாருனாக்க ஹி மேட் அ ஸ்டேட்மெண்ட் இந்தியர்களுக்கு உண்மையின் மீது பெரிய பற்று கிடையாதுன்னு ஒரு கட்டுரையில் எழுதிட்டார் சத்தியமேவ ஜெயதே என்பது நம்முடைய வேதங்களில் இருந்து வருகின்றது எனப்படுவது யாதனில் யாதொன்றும் தீமையில்லாத சொல்லல் என்கின்ற தமிழ் வேதம் இந்த மண்ணில் இருந்து வந்தது இப்படிப்பட்ட நாட்டை பார்த்து கர்சன் சொல்லுகிறார் இந்தியர்களுக்கு சொல்லிவிட்டார் உண்மை பெரிய மரியாதை கிடையாது உடனே நம்ம ஜனங்க என்ன பண்ணியிருக்கணும் எங்கள் நாட்டை பற்றிய ஒரு பயம் ஒண்ணும் சொல்லல வெள்ளக்காரன் சொன்னா தான் இருக்கும் சும்மாவே ஆனால் இந்த நாட்டு மண்ணிலே பிறக்காத வெளிநாட்டிலே பிறந்து இங்கே வந்த நிவேதித்தா பொங்கி எழுந்த பொங்கி எழுந்து கர்சனுக்கு எதிராக பேசிருக்கலாம் திட்டிருக்கலாம் அதெல்லாம் செய்யல ரொம்ப புத்திசாலி யாருடைய மாணவி எவ்வளவு பெரிய புத்திசாலியா இருந்திருக்கணும் கர்சனுடைய உடைய பற்றி போய் ஆராய்ந்தா அப்போ தான் ஒரு உண்மை தெரிஞ்சது இந்த கர்சன் கிழக்கிந்திய கம்பெனில சேர்ற போது டேட் ஆஃப் बर्थ தப்பா கொடுத்து பொய்யான டாக்குமெண்ட் ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்து தான் அவர் சேர்ந்திருக்கார் இதை கண்டுபிடித்த சகோதரி நிவேததா அந்த டாக்குமெண்டத்தை வெளியடிச்சு இப்ப இன்வெஸ்டிகேட்டிவ் ジャーனலிசமா இப்ப சொல்றோம்ல அப்பலாம் அந்த வார்த்தை கூட கிடையாது அனா தட்ஸ் வாட் ஷி புலனாய்வு செய்து எங்க நாடு எங்க நாடுன்னு சொல்றாங்க அவங்க நாடு அயர்லாண்டு தான் இந்தியா இந்திய மண்ணினுடைய புதல்வியாக தன்னை இருக்கிறவங்களுக்கு உண்மை மேல மரியாதை கிடையாதா அப்ப நீ டாக்குமெண்ட் டேட் ஆஃப் பர்தையே தப்பா கொடுத்து வேலையில சேர்ந்த நீ இதை சொல்லுவதற்கு என்ன அருகதை இருக்கிறது என்று பெண் சிங்கம் போல நிவேதித்தா கேள்வி கேட்டு இருக்கிற அதற்கு பிறகு தான் சொன்னதை கர்சன் திரும்ப பெற்று கொண்டார் என்று தரவுகளிலே நான் படிக்கின்றேன் அப்படிப்பட்ட பெண் சிங்கம் தான் இங்கே இருக்கிற சகோதரி கும்மி என்கின்ற கலை வடிவம் எத்தனை ஆண்டுகளாக தமிழ் மண்ணில் இருக்கிறது என்பதை பற்றிய பதிவுகளை தேடிப் போனால் ஆச்சரியமாக இருக்கிறது சங்கப்பாடல் தொடங்கி இந்த வடிவ நடனத்தை பற்றிய குறிப்புகள் அங்கொன்றும் இங்கொன்றுமாக இலக்கியத்தில் நமக்கு கிடைத்து கொண்டே இருக்கின்றன அந்த வடிவத்தை இழந்து விடாமல் திரும்பவும் மீட்டெடுத்து மேடைகளில் அரங்கேற்றிக் கொண்டிருக்கின்ற ஐயா அவர்களுக்கும் அந்த குழுவை சார்ந்த அத்தனை சகோதரிகளுக்கும் என்னுடைய வணக்கம் பார்த்தா ஈஸியா இருக்கிற மாதிரி தான் இருக்கு இல்லைக்கா நம்ம கூட செய்யலாம் போலதான் இருக்கு அப்படி ஒன்றும் கஷ்டமா இல்லை ஆனால் அந்த குழு நடனம் என்பதில் இருக்கிற அழகை பார்த்தீங்களா ஒவ்வொருத்தரும் கான்பிடென்ட்டா ஆடினாங்க மற்றவங்கள பார்க்கறது அங்க பாக்குறது இங்க பார்க்க அதான் கிடையாது அந்த அளவு பயிற்சி எடுத்திருக்கிறார்கள் என்று அதற்கு பொருள் நோபடி இஸ் அன்ஷுர் த ஸ்டெப்ஸ் எல்லாருக்கும் என்ன என்பது மிக துல்லியமாக தெரிந்திருக்கிறது அதுவரை பாடிக்கிட்டே எப்படித்தான் ஆடுறாங்க நமக்கு பாடின ஆட வராது ஆடின பாட வராது ரெண்டையும் ஒிசைவோடு செய்திருக்கிற அவர்களுக்கு பயிற்சி அளித்திருக்கிற ஐயா அவர்களுக்கும் அத்தனை பேருக்கும் நன்றி இப்ப எங்க ஆடினவங்கள நல்லா பார்த்துக்கிட்டீங்களா பார்த்துக்கிட்டீங்களா இல்லையா ஏன்னா இதுல யாரு நாளைக்கு வைரலாக போறாங்கன்னு நமக்கே தெரியாது வள்ளி கும்மி நிகழ்ச்சி ஒன்றில் ஒரு சகோதரி ஆடி அவங்க ஹஸ்பண்ட் போட்டோ எடுக்கிறாரு அவரை பார்த்து அந்த பொண்ணு அப்படி துரித்துச்சு அவ்வளோதான் வைரல் ஆயிடுச்சு மில்லியன்ஸ் ஆஃப் அதனால இங்கே நடனம் ஆடியவர்களில் யார் வைரலா போறாங்கன்னு தெரியாது எல்லாரையும் நல்லா பார்த்துக்கோங்க முடிஞ்ச அவங்களால போட்டோ எடுத்து வச்சுக்குங்க மகிழ்ச்சியான ஒரு தருணம் என்னவென்றால் நேர நெருக்கடி சகோதரிகளை நான் நீண்ட நெடிய நேரம் பேசுவதற்கு தேவையில்லை இந்த வள்ளி கும்மியினுடைய நிறைவு பகுதியிலே மகாகவி பாரதியினுடைய கவிதை வரிகள் சிலவற்றை அந்த கும்மிக்காக அவர்கள் பயன்படுத்தி கொண்டார்கள் இந்த கும்பி பாடலை மகாகவி பாரதி எழுதியது அநேகமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டாக இருக்கலாம் அல்லது அதற்கு ஒரு இரண்டு ஆண்டுகள் முன்பு கூட இருக்கலாம் கும்பியடி தமிழ்நாடு முழுவதும் குலுங்கிட கைகொட்டி கும்பியடி பிடித்த பிசாசுகள் ஏட்டையும் பெண்கள் தொடுவது தீமை என்றெண்ணி இருந்த இருந்தவர் மாய்ந்து விட்டார் வீட்டுக்குள்ளே பெண்ணை பூட்டி வைப்போம் என்ற விந்தை மனிதர் தலைக்க விழுந்தார் பட்டங்கள் ஆழ்வதும் சட்டங்கள் செய்வதும் பாறினில் பெண்கள் நடத்த வந்தும் எட்டு அறிவியலில் நாளைக்கு பெண் இழைப்பில்லை கான் கும்மியடி வேதம் படைக்கவும் நீதிகள் செய்யவும் வேண்டி வந்தோம் என்று கும்மியடி சாதம் படைக்கவும் செய்வோம் தெய்வ சாதி படைக்கவும் செய்வோம் என்று கும்மி மெட்டிலே மகாகவி பாரதி ஒரு பிரகடனத்தை தமிழ் மண்ணினுடைய பெண்களுக்காக விதைத்து விட்டு சென்றிருக்கிறார் அவர் வாழ்ந்த காலத்தில் அவர் பாடியது கனவாக மாத்திரமே இருந்தது ஆனால் இன்றைக்கு அந்த கனவு கொஞ்சம் கொஞ்சமாக மலர்ந்து வருவதை பார்க்கிற தலைமுறையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இதுவே நமக்கு கிடைத்த மிகப்பெரிய வரம் என்று நான் நினைக்கின்றேன் எனக்கு பின்னாலே இந்த திரையை வடிவமைத்தவர்கள் அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் இந்திய நாட்டிலே நாம் பார்த்து பார்த்து பிரமிக்க வேண்டிய சில பெண்களினுடைய படங்கள் இங்கே இருக்கின்றன எல்லாரையும் கொண்டு வர முடியாது என்பதனால் இவர்கள் இங்கே இருக்கின்றார்கள் அதற்கு நடுவிலே இருக்கின்ற சகோதரி நிவேதிதாவினுடைய படத்தை நிவேதிதா யாரும் தெரியுதா தெரியுதா ரெண்டு பேர் மாத்திர தலையாட்டுறீங்க விவேகானந்தா கேந்திரம் நடத்துகிற இந்த நிகழ்வில் நிவேதிதாவை பற்றி பேசாமல் வேறு எங்கே பேசுவது சகோதரி நிவேதிதா இங்கே இருக்கிறார் அவருடைய வாழ்க்கையிலிருந்து ஒரே ஒரு சம்பவத்தை மாத்திரம் நான் இங்கே சொல்ல விரும்புகின்றேன் சகோதரி நிவேதத்தை யாருன்னு தெரியல விவேகானந்தரனுடைய மாணவி விவேகானந்தர் ராமகிருஷ்ண பரமஹம்சரனுடைய மாணவர் அப்போ அந்த குரு பரம்பரைன்னு நம்ம சொல்லுவோம்ல இந்த மண்ணுக்கே உரியது அது சரியான ஞானத்தை ஒரு குரு மாத்திரம்தான் கொடுக்க முடியும் இன்னைக்கு போய் பேசுற போது மாதா மாதா பிதா பிதா குரு தெய்வம் தேவையா அப்படின்னு கூகுள் கூகுள் தெய்வமே தான் எல்லாத்தையும் சொல்லிக் கொடுக்கதான் எது வேண்டும் என்றாலும் டெக்னாலஜி ஆசிரியர் தேவையா என்ற கேள்வி வருகிறது இப்போ நாமெல்லாம் இந்த கேள்வியை நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும் போதெல்லாம் நாங்கள் வீட்டில் கடை குன்று கேள்வி கேள்வி கேட்டு துணைச்சிருவேன் அப்படின்னா நாங்கள் கேள்வி கேட்க மாட்டோம் வீட்லேயும் கேட்க மாட்டோம் ஸ்கூலில் தப்பித்தவரை கூட கேள்வி கேட்க மாட்டோம் நாங்கள் எந்திரிச்சு கேள்வி கேட்டாலே எங்கள் மிஸ் உட்காரு உக்காரு உனக்கு மாத்திரம்தான் விளங்கலை அத்தனை பேருக்கு விளங்கிருக்குன்னா அவ்வளோதான் நம்ம கேட்கவே பயமா இருக்கும் ஆனால் நம்ம பிள்ளைங்கள்ட்ட நம்ம அப்படி சொல்லிட முடியும் இங்கே பிள்ளைங்க கம்மியாக தான் இருக்காங்க அப்போ அம்மாக்கள் நிறைய பேர் இருக்கீங்க சொல்லுங்க நம்ம அப்படி சொல்லிட முடியுமா இல்ல கேள்வி கேட்க கேட்பேன் நீ பதில் சொல்லு அவர்கள் முன்னால் பதில் சொல்லுகிற அறிவை நாம் வளர்த்து கொள்ளாவிட்டால் அவர்கள் முன்பு பொருளற்றவர்களாக நாம் நிற்போம் பொருளற்றவர்களாக நிற்போம் இந்த கேள்வியை உள்வாங்கி கொண்டு நீ கேட்கறதுல ஒரு நியாயம் இருக்குடா கண்ணு அப்ப ஆசிரியர் எதுக்கு கூகுளை விட சாட் ஜிபிடி இப்ப அடுத்த லெவல்ல இருக்கு இப்ப இங்க வர்றதுக்கு முன்னாடி சாட் ஜிபிடில நான் ஒரு கேள்வி கேட்டேன்

எதற்கு ஆசிரியர் கூகுளும் சேட் ஜிபிடியும் டெக்னாலஜியுமே எல்லா பதில்களையும் கொடுத்து விடும் என்றால் எதற்காக ஆசிரியர் குரு என்பவர் எதற்கு முதல்ல இந்த கேள்வியை வாங்கிக்கணும் அதுக்கப்புறம் நாம யோசிச்சு பதில் சொல்லணும் என்ன பதில் என்றால் கூகுளோ டெக்னாலஜியோ சேட் ஜிபிட்டியோ உங்களுக்கு சிந்தனையை கொடுக்கும் ஆனால் ஒரு குரு மாத்திரம்தான் சிந்தித்தலை கொடுப்பது பதில்கள் இருந்து கிடைக்கும் ஆனால் கேள்வி கேட்க வேண்டிய அந்த அடக்கத்தையும் அந்த ஆர்வத்தையும் ஒரு குரு மாத்திரம்தான் நமக்கு கொடுக்க முடியும் அதனால் வேற எந்த மண்ணிலும் இல்லாத அளவு இந்த மண்ணில் குரு பரம்பரை என்பதற்கு ஒரு மரியாதை உண்டு ஒரு மகத்துவம் உண்டு ஏதோ இங்கே அயோத்தியில் இருக்கிற ராமர் கோவிலினுடைய மிக அழகான வடிவம் இருக்கின்றது ராமருக்கு சீதையை பெண் கேட்டு விஸ்வாமித்திரர் போனர் தெரியல கதை ராமாயண கதையில் சொல்ற அளவு எனக்கு டைம் இல்லை சீதையை பெண் கேட்டு விஸ்வாமித்திர போன ஏன்னா இவர் வில்ல முறிச்சிட்டார் இவருக்கு தான் கொடுக்கணும் ஆனாலும் சீதையினுடைய அப்பாவுக்கு ஒரு சின்ன தயக்கம் எல்லா அப்பாவுக்கும் இருக்கும்தானே தானே எந்த அப்பாவுமே தன்னுடைய மாப்பிள்ளை தன் பெண்ணுக்கு முழு தகுதியானவர் நம்பவே மாட்டார் எல்லா அப்பாவும் ஏதோ பரவாயில்ல பத்து கேட்டு பழுதில்லை என் பொண்ணளவு இல்ல இருந்தாலும் இப்படித்தான் எல்லா அப்பாவுமே நினைப்பாங்க ஏன்னா அவர்களை பொறுத்தவரையில் அவர்களினுடைய சாம்ராஜ்யத்தினுடைய மகாராணியாக இருப்பது வீட்டுக்காரமா இல்ல மகள் தான் எப்பவும் அப்ப ஜனகருக்கு ஒரு சின்ன தயக்கம் இவ்வளவு அழகா இருக்காரு வில்ல முறிச்சிருக்காரு ஒரு பெரும் சாம்ராஜ்யத்தினுடைய பட்ட அரசராக போகிற இடத்திலே இருக்கிறார் அப்ப என்னங்க தயக்கம் இருக்கும் ஒரே ஒரு தான் ஏன்னா ராமனுடைய தந்தைக்கு பல மனைவிகள் அப்போ ஜனகருக்கு ஒரு சின்ன ஒரு உறுத்தல் மகன் இப்படியா அப்படியா எப்படி இருப்பாரு இருக்கும் தானே நியாயம் தானே அப்போ அதை அவர் வாயால் சொல்லாமலேயே அதை புரிந்து கொண்ட விஸ்வாமித்திரர் பதில் சொல்லுகிறார் தயரதனுடைய பையன்தான் ஆனால் வசிட்டனுடைய மாணவன் இந்த ராமன் என்று பதில் சொல்லுகின்றான் ஒரு கேடு கேட்காம அலறி அடிச்சுட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தாரு ஜனகர் ஏனென்றால் யார் குருவோ மாணவன் அந்த குருவை போலத்தான் இருப்பான் இப்ப இந்த குரு பரம்பரையை பாருங்க ராமகிருஷ்ண பரமாம்சர் அவருடைய மாணவர் விவேகானந்தர் விவேகானந்தருடைய மாணவி சகோதரி நிவேதிதா நிவேதிதாவினுடைய மாணவர் தான் மகாகவி பாரதியார் இந்த குரு பரம்பரையை பார்த்தால் தெரியும் இந்த மண்ணினுடைய வித்து எப்படி முளைத்து வரும் என்பது நமக்கு தெரியும் சகோதரி நிவேதிதா இங்க இருக்கிற ஒவ்வொருத்தரை பத்தியும் சொல்றதுக்கு எனக்கு நூறு கதைகள் இருக்கு ஆனா நேரம் இல்லை இன்னொரு சந்தர்ப்பத்தில் ஒவ்வொருவரும் பேசப்பட வேண்டியவர்கள் ஒவ்வொரு வாழ்வையும் வாழ்வும் ஏமா நீங்க போய் சாப்பிட போய்கிட்டே நான் அப்புறம் எப்படி ஒத்தையில பேசுறதுன்னா போறவங்க போயிருங்க நடு நடுல கூட்டத்தை டிஸ்டர்ப் பண்ண கூடாது இது ஒரு பேச்சாளருக்கு அது மரியாதையானது அல்ல நான் ஒரு ரெண்டு நிமிஷம் இப்போ பேசாம இருக்கேன் போறவங்க போயிருங்க அதுக்கப்புறம் நான் பேசுறேன் அந்த ஆட்சிக்குலாம் ரொம்ப பசிக்குது அதனால் அதனால இது நெருக்கடியான நேரம் ஆனால் ஒரு பேச்சாளரை நீங்கள் கூப்பிட்டால் அவர்களுக்கான நேரத்தை கொடுக்க உங்களுக்கு மனம் இருந்தால் தான் பேச்சாளர் பேசுவார் இல்லாட்டா நாங்கள் எதுக்கு பேச போறோம் இது என்ன கிளாஸா நீங்க கேட்டாலும் கேட்காட்டாலும் டீச்சர் கிளாஸ் எடுக்கிறதுக்கு தயவு செய்து தயவுசெய்து இடைஞ்சல்கள் இல்லாமல் சாப்பிட போறவங்க போயிருங்க போயிட்டீங்களா எல்லாரும் இனிமே யாரும் எந்திரிக்க மாட்டீங்களே சரியாப்பா என்னப்பா ஒண்ணுமே ஒரு சலனும் இல்லை போக மாட்டோம் சரி எப்படி இல்லாம சேர்த்து நம்ம உட்கார வைக்க பாருங்கள் பிள்ளைகளை ஒரு பேச்சாளருக்கு நீங்க என்ன கொடுக்க முடியும் உங்கள் கைத்தட்டலை தவிர வேறு எதுவுமே எங்களுக்கு தேவையில்லை சரி வேகமா போயிடலாம் சகோதரி நிவேதிதாவினுடைய வாழ்க்கையில் நடந்ததாக சொல்லப்படுகிற ஒரு சம்பவம் இந்த சம்பவத்துக்கான முழுமையான தரவுகளை நான் இன்னமும் தேடிக்கொண்டிருக்கிறேன் தரவுகளிலிருந்து எனக்கு தெரிந்த இந்த சம்பவத்தை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள போகிறேன் லார்ட் கர்சன் வரலாற்றிலே படித்திருப்போம் த கிரேட் பெங்கால் டிவைட் வங்காளத்தை இரண்டாக பிரித்த புண்ணியத்தை அந்த ஆளுதான் கட்டிக்கிட்டார் ஆனால் அதுலேயும் ஒரு நன்மை நமக்கு எந்த துன்பம் வந்தாலும் பாருங்க அந்த துன்பத்திலேயே நாம கரைஞ்சு போய் அழுவோம் ஐயோ கடவுளே எனக்கு இப்படி ஒரு கஷ்டத்தை கொடுத்துட்டியே அப்படின்னு கேட்போம் ஆனா ஒவ்வொரு துன்பத்திலிருந்தும் ஒரு நன்மை கிளம்புகிறது கவிஞர் ரூமி என்கின்ற பாரசீக கவிஞர் சொல்லுகின்றார் ஒவ்வொரு காயத்தையும் பார்த்து அழாதே காயம்னா உடம்புல இருக்கிற காயம் மாத்திரம் அல்ல மனசுல எவ்வளவு காயங்கள் இல்லை நம்ம எல்லாருக்கும் இங்க இருக்கிற ஒவ்வொரு தனித்தனியா கூப்பிட்டு என்னப்பா என்னடா கண்ணு அப்பா நூறுக்கு தொண்ணூறு அழுதுரும் அப்பவே எல்லா மனசுலயும் காயம் இருக்கு ரூமி என்ன சொல்றாரா அந்த அக்காவுக்கு ரொம்ப காயம் இருக்கு எல்லாருக்கும் இருக்கு சொல்ல மாட்டோம் வெளியில சொல்லுவோமா என்னை விட உண்டா அப்படித்தான் இருப்போம் ஆனா ஒவ்வொரு மனசுல ஆனாரு கிட்ட பெண்ணாரு எல்லாருக்குமே காயங்கள் உண்டு துரோகத்தின் காயம் ஏமாற்றப்பட்டதன் காயம் வலியின் காயம் நாம் அடைய வேண்டிய உயரங்களுக்கு நாம் போக முடியவில்லையே என்கின்ற காயம் அவமானப்படுத்தப்பட்டோமே என்ற காயம் காயம் இல்லாத மனசு எந்த மனசு இருக்குங்க அப்ப நாம அழுவோம் ஐயோ என்ன காயம் சில பேருக்கு உடலிலே ஏதோ பிரச்சனை இருக்கலாம் ஐயோ கடவுளை எனக்கு கொடுத்துட்டே இந்த காயத்தை ஏன் கொடுத்தாய் ரூமி சொல்லுகிறார் காயத்தை பார்த்து அழாதே நம்ம கேட்போம் உனக்கு என்னப்பா சொல்லிட்டேன் தெரியும் ரூமி சொல்லுகிறார் ஏன் காயத்தை பார்த்து அழக்கூடாது தெரியுமா அந்த காயத்தின் வழியாக புது ஒளி உடலுக்குள் ஊடுருவும் என்று கவிஞர் ரூமி கர்சன் வங்காளத்தை பிரித்ததிலும் ஒரு நன்மை என்னவென்றால் அதற்கு பிறகுதான் இந்த நாட்டில் நமக்கு சுதந்திரம் வேண்டும் என்ற உணர்வே வந்தது அதுவரையில் சுதந்திரத்தை யாருமே விரும்பலை இருளடைந்த நாடிதென்று எவரோ சொல்ல அந்த இழிவும் ஒரு பெருமை என்று எண்ணி வாழ்ந்தார் என்று மகாகவி பாரதி எழுதுகிறார் உங்க நாடே வெறும் குட்டிச்சாரான நாடுனா அதுவும் ஒரு பெருமைன்னு எண்ணி வாழ்ந்தோம் நாம் இருக்கும் நாடு நமது என்பதறிந்தோம் அது நமக்கே உரிமையாம் என்பதறிந்தோம் மகாகவி பாரதி இவன் வேற ஒருத்தர் நாட்டில் நாம இருக்கிறதா நினைச்சிட்டு வாழ்ந்துட்டு இருந்தாங்க ஆனால் இந்த கிரேட் பெங்கால் டிவைடு வந்த பிறகுதான் இந்த தேசத்தினுடைய சுதந்திர காற்றே அடிக்க ஆரம்பித்தது அந்த காலகட்டத்தில் அந்த கர்சன் என்ன சொல்லிட்டார்னாக்க ஹி மேட் ஸ்டேட்மெண்ட் இந்தியர்களுக்கு உண்மையின் மீது பெரிய பற்று கிடையாதுன்னு ஒரு கட்டுரையில் எழுதிட்டார் சத்தியமேவ ஜெயதே என்பது நம்முடைய வேதங்களில் இருந்து வருகின்றது வாய்மை எனப்படுவது யாதெனில் யாதொன்றும் தீமையில்லாத சொல்லல் என்கின்ற தமிழ் வேதம் இந்த மண்ணில் இருந்து வந்தது இப்படிப்பட்ட நாட்டை பார்த்து சொல்லுகிறார் இந்தியர்களுக்கு உண்மை மேலாம் அவங்களுக்கு ஒண்ணு பெரிய மரியாதை கிடையாது உடனே நம்ம ஜனங்க என்ன பண்ணிருக்கணும் எங்கள் நாட்டை பற்றிய ஒரு பயம் ஒன்றும் சொல்லல அந்த வெள்ளக்காரன் சொன்னா தான் இருக்கும் சும்மாவே இருந்தோம் ஆனா இந்த நாட்டு மண்ணிலே பிறக்காத வெளிநாட்டிலே பிறந்து இங்கே வந்த நிவேதிதா பொங்கி எழுந்த பொங்கி எழுந்து கர்சனுக்கு எதிராக பேசியிருக்கலாம் திட்டி அதெல்லாம் செய்யல ரொம்ப புத்திசாலி யாருடைய மாணவி எவ்வளவு பெரிய புத்திசாலியா இருந்திருக்கணும் கர்சனுடைய வாழ்க்கையை பற்றி போய் ஆராய்ந்தார் அப்பதான் ஒரு உண்மை தெரிஞ்சது இந்த கர்சன்

எங்க நாட்டில் இருக்கிறவங்களுக்கு உண்மை மேலே மரியாதை கிடையாதா அப்ப நீ டாக்குமெண்ட் டேட் ஆஃப் பர்தையே தப்பா கொடுத்து வேலையில சேர்ந்த நீ இதை சொல்லுவதற்கு என்ன அருகதை இருக்கிறது என்று பெண் சிங்கம் போல நிவேதிதா கேள்வி கேட்டிருக்கிறார் அதற்கு பிறகு தான் சொன்னதை கர்சன் திரும்ப பெற்று கொண்டார் என்று தரவுகளிலே நான் படிக்கின்றேன் அப்படிப்பட்ட பெண் சிங்கம் தான் இங்கே இருக்கிற சகோதரி நிவேதி மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடுவாழ்வார் முயுவ விளக்கம் அன்பரின் அகமாகிய மலரில் வீற்றிருக்கும் கடவுளின் சிறந்த திருவடிகளை போருந்தி நினைக்கின்றவர் இன்ப உலகில் நிலைத்து வாழ்வார் சாலமன் பாப்பையா விளக்கம் மனமாகிய மலர் மீது சென்று இருப்பவனாகிய கடவுளின் சிறந்த திருவடிகளை எப்போதும் நினைப்பவர் இப்பூமியில் நெடுங்காலம் வாழ்வர் கலைஞர் விளக்கம் மலர் போன்ற மனத்தில் நிறைந்தவனை பின்பற்றுவோரின் புகழ் வாழ்வு உலகில் நெடுங்காலம் நிலைத்து நிற்கும் மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடுவாழ்வார் முயூவ விளக்கம் அன்பரின் அகமாகிய மலரில் வீற்றிருக்கும் கடவுளின் சிறந்த திருவடிகளை போருந்தி நினைக்கின்றவர் இன்ப உலகில் நிலைத்து வாழ்வார் சாலமன் பாப்பையா விளக்கம் மனமாகிய மலர் மீது சென்று இருப்பவனாகிய கடவுளின் சிறந்த திருவடிகளை எப்போதும் நினைப்பவர் இப்பூமியில் நெடுங்காலம் வாழ்வர் கலைஞர் விளக்கம் மலர் போன்ற மனத்தில் நிறைந்தவனை பின்பற்றுவோரின் புகழ் வாழ்வு உலகில் நெடுங்காலம் நிலைத்து நிற்கும் மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார் விளக்கம் அன்பரின் அகமாகிய மலரில் வீற்றிருக்கும் கடவுளின் சிறந்த திருவடிகளை போருந்தி நினைக்கின்றவர் இன்ப உலகில் நிலைத்து வாழ்வார் சாலமன் பாப்பையா விளக்கம் மனமாகிய மலர் மீது சென்று இருப்பவனாகிய கடவுளின் சிறந்த திருவடிகளை எப்போதும் நினைப்பவர் இப்பூமியில் நெடுங்காலம் வாழ்வர் கலைஞர் விளக்கம் மலர் போன்ற மனத்தில் நிறைந்தவனை பின்பற்றுவோரின் புகழ் வாழ்வு உலகில் நெடுங்காலம் நிலைத்து நிற்கும் மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடுவாழ்வார் முயுவ விளக்கம் அன்பரின் அகமாகிய மலரில் வீற்றிருக்கும் கடவுளின் சிறந்த திருவடிகளை போருந்தி நினைக்கின்றவர் இன்ப உலகில் நிலைத்து வாழ்வார் சாலமன் பாப்பையா விளக்கம் மனமாகிய மலர் மீது சென்று இருப்பவனாகிய கடவுளின் சிறந்த திருவடிகளை எப்போதும் நினைப்பவர் இப்பூமியில் நெடுங்காலம் வாழ்வர் கலைஞர் விளக்கம் மலர் போன்ற மனத்தில் நிறைந்தவனை பின்பற்றுவோரின் புகழ் வாழ்வு உலகில் நெடுங்காலம் நிலைத்து நிற்கும் மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார் விளக்கம் அன்பரின் அகமாகிய மலரில் வீற்றிருக்கும் கடவுளின் சிறந்த திருவடிகளை போருந்தி நினைக்கின்றவர் இன்ப உலகில் நிலைத்து வாழ்வார் சாலமன் பாப்பையா விளக்கம் மனமாகிய மலர் மீது சென்று இருப்பவனாகிய கடவுளின் சிறந்த திருவடிகளை எப்போதும் நினைப்பவர் இப்பூமியில் நெடுங்காலம் வாழ்வர் கலைஞர் விளக்கம் மலர் போன்ற மனத்தில் நிறைந்தவனை பின்பற்றுவோரின் புகழ் வாழ்வு உலகில் நெடுங்காலம் நிலைத்து நிற்கும் மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடுவாழ்வார் வாழ்வார் முயவ விளக்கம் அன்பரின் அகமாகிய மலரில் வீற்றிருக்கும் கடவுளின் சிறந்த திருவடிகளை போருந்தி நினைக்கின்றவர் இன்ப உலகில் நிலைத்து வாழ்வார் சாலமன் பாப்பையா விளக்கம் மனமாகிய மலர் மீது சென்று இருப்பவனாகிய கடவுளின் சிறந்த திருவடிகளை எப்போதும் நினைப்பவர் இப்பூமியில் நெடுங்காலம் வாழ்வர் கலைஞர் விளக்கம் மலர் போன்ற மனத்தில் நிறைந்தவனை பின்பற்றுவோரின் புகழ் வாழ்வு உலகில் நெடுங்காலம் நிலைத்து நிற்கும் மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடுவாழ்வார் வாழ்வார் விளக்கம் அன்பரின் அகமாகிய மலரில் வீற்றிருக்கும் கடவுளின் சிறந்த திருவடிகளை போருந்தி நினைக்கின்றவர் இன்ப உலகில் நிலைத்து வாழ்வார் சாலமன் பாப்பையா விளக்கம் மனமாகிய மலர் மீது சென்று இருப்பவனாகிய கடவுளின் சிறந்த திருவடிகளை எப்போதும் நினைப்பவர் இப்பூமியில் நெடுங்காலம் வாழ்வர் கலைஞர் விளக்கம் மலர் போன்ற மனத்தில் நிறைந்தவனை பின்பற்றுவோரின் புகழ் வாழ்வு உலகில் நெடுங்காலம் நிலைத்து நிற்கும் மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடுவாழ்வார் முயுவ விளக்கம் அன்பரின் அகமாகிய மலரில் வீற்றிருக்கும் கடவுளின் சிறந்த திருவடிகளை போருந்தி நினைக்கின்றவர் இன்ப உலகில் நிலைத்து வாழ்வார் சாலமன் பாப்பையா விளக்கம் மனமாகிய மலர் மீது சென்று இருப்பவனாகிய கடவுளின் சிறந்த திருவடிகளை எப்போதும் நினைப்பவர் இப்பூமியில் நெடுங்காலம் வாழ்வர் கலைஞர் விளக்கம் மலர் போன்ற மனத்தில் நிறைந்தவனை பின்பற்றுவோரின் புகழ் வாழ்வு உலகில் நெடுங்காலம் நிலைத்து நிற்கும் மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடுவாழ்வார் முயுவ விளக்கம் அன்பரின் அகமாகிய மலரில் வீற்றிருக்கும் கடவுளின் சிறந்த திருவடிகளை போருந்தி நினைக்கின்றவர் இன்ப உலகில் நிலைத்து வாழ்வார் சாலமன் பாப்பையா விளக்கம் மனமாகிய மலர் மீது சென்று இருப்பவனாகிய கடவுளின் சிறந்த திருவடிகளை எப்போதும் நினைப்பவர் இப்பூமியில் நெடுங்காலம் வாழ்வர் கலைஞர் விளக்கம் மலர் போன்ற மனத்தில் நிறைந்தவனை பின்பற்றுவோரின் புகழ் வாழ்வு உலகில் நெடுங்காலம் நிலைத்து நிற்கும் மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடுவாழ்வார் முயூவ விளக்கம் அன்பரின் அகமாகிய மலரில் வீற்றிருக்கும் கடவுளின் சிறந்த திருவடிகளை போருந்தி நினைக்கின்றவர் இன்ப உலகில் நிலைத்து வாழ்வார் சாலமன் பாப்பையா விளக்கம் மனமாகிய மலர் மீது சென்று இருப்பவனாகிய கடவுளின் சிறந்த திருவடிகளை எப்போதும் நினைப்பவர் இப்பூமியில் நெடுங்காலம் வாழ்வர் கலைஞர் விளக்கம் மலர் போன்ற மனத்தில் நிறைந்தவனை பின்பற்றுவோரின் புகழ் வாழ்வு உலகில் நெடுங்காலம் நிலைத்து நிற்கும்